வணக்கம் TNPSC Group 2 2A preliminary எக்ஸாமினேஷனுக்கான Pothu Tamil வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம படிக்க இருக்க தலைப்பு வந்து எதிர்ச்சொல் அப்படின்னு பாக்குறோம். இதுல 400க்கும் மேற்பட்ட எதிர்ச்சொல் அப்படின்னு நம்ம படிக்க இருக்கோம். இதை நீங்க ஒரு 10 தடவை ரிவிஷன் பண்ணா போதும் ஃப்ரெண்ட். வந்து எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்கும் போது நீங்க சுலபமா ஆன்சர் பண்ணிடலாம். அதுல பெரும்பாலும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுதான் இருக்கும். எது தெரியாதோ அதை மட்டும் நீங்க புத்தகத்துல அப்படியே வட்டமிட்டு ரிவிஷன் பண்ணுவோம். அதுக்கு இன்னும் கூடுதலா வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும். ஒரு 5 ரிவிஷன் நீங்க எல்லாமே படிங்க. அடுத்த 5 அப்படின்றது உங்களுக்கு எது தெரியலையோ அதை மட்டும் சர்க்கிள் பண்ணிட்டு இல்லை அதை அண்டர்லைன் பண்ணிட்டு அதை வந்து படிச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். அதே மாதிரி கை வச்சு மறைச்சிட்டு தான் படிக்கணும். அப்ப நீங்க ஒரு சொல் படிக்கும்போது இன்னொரு சொல் சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த ரைட் சைடு இருக்கிறத வந்து படிக்கும்போது லெஃப்ட் சைடை மறைச்சிக்கணும். அந்த மாதிரி மாத்தி மாத்தி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்க நினைவுல சரியா இருக்கா, எதிர்ச்சொல் உங்களால போட முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சோ இதுவரை நம்ம முடித்த தலைப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது டோட்டலா வந்து 16 தலைப்புகள் முடிச்சிருக்கோம். 16மே ரிவிஷன் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ரிவிஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ அதை நம்ம ரெகுலரா பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்றத நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிற ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் ஃப்ரெண்ட். சோ ரிவிஷன் பண்ணணும் அண்ட் டெஸ்ட் பிராக்டிஸ் அப்படின்றது இம்பார்ட்டன்ட் வந்து. சோ இப்போ நம்ம பார்க்க இருக்க தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இப்ப பெரியது சிறியது இதெல்லாம் ஈஸியா இருக்கும் சில இதெல்லாம். சோ அப்ப என்ன பண்றீங்க, புத்தகத்துல அப்படியே கை வச்சு அப்படி மறைச்சிருங்க. மறைச்சிட்டு பெரியது சிறியது பல சில உயரம் குட்டை அப்படின்னு நீங்க சொல்லணும். வந்து இதே எப்ப ஒரு 4 ரிவிஷன் 5 ரிவிஷன் முடிச்சதுக்கு அப்புறம் சொல்ல தெரியணும். அப்புறம் இந்த பக்கம் வச்சு கை வச்சு மறைச்சிட்டு சிறியதுன்னா பெரியது, சிலனா பல, குட்டைனா உயரம் அப்படின்னு, இறங்கு ஏறு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து உங்களுக்கு சொல்ல தெரியணும். அப்படி சொல்லிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். சோ இப்ப இந்த மெத்தட் தான் நான் படிக்கிற மெத்தட். பேக் டு ஸ்கூல் தான். வந்து ஸ்கூல்ல நம்ம என்ன பண்ணோமோ அதே மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணோம்னா போதும். நம்ம ரொம்ப சுலபமா என்ன பண்ணிடலாம் அப்படின்னா வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வுல வெற்றி அடையலாம் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க பார்ப்போம். சோ அப்ப பெரியது சிறியது பல சில உயரம் குட்டை ஏறு இறங்கு இழு தள்ளு மேலே கீழே உள்ளே வெளியே வந்து சூடான குளிர்ச்சியான பழைய புதிய முன்னால் பின்னால் அருகில் தொலைவில் நினைத்தால் மறத்தல் நினைத்தல் மறத்தல் வந்து மண்ணில் விண்ணில் தேக்குதல் நீக்குதல் நண்பர்கள் பகைவர்கள் வெப்பமாய் குளிர்ச்சியாய் மேல் கீழ் உள்ளே வெளியே ஏறினான் இறங்கினான். இதுக்கு நிகரான ஒரே வார்த்தை கூட உள்ள இருக்கும். சோ அப்ப நம்ம அங்க குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனா எதிர்ச்சொல் அப்படின்னாவே இதுக்கு அப்படியே ஆப்போசிட் அப்படின்னும் போது சரியான ஆப்போசிட் தான் நம்ம வந்து போடுற மாதிரி இருக்கும். வந்து இப்ப எக்ஸாம்பிள் மேல் கீழ்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட். வந்து இப்ப மேலே கீழே இருக்கு. இப்ப மேல் கீழே அப்படின்னு நம்ம கொடுத்தாங்கன்னா அது தப்பு. மேலுக்கு கீழ் தான் வரணும், கீழே வரக்கூடாது வந்து. அப்ப மேலே தான் கீழே வரணும். இந்த மாதிரி நமக்கு இப்ப என்ன சொன்னா நெருக்கமான சில சொற்கள் வந்து கொடுப்பாங்க. ஆனா அதை நம்ம போட்டோம் அப்படின்னா தவறானது. அப்ப கீழேவா கீழே அப்படின்னா வந்து மேலாம் கீழ் தான் வரணும் அப்படின்னு அதான் எதிர்ச்சொல். சோ அந்த மாதிரி <clears throat> ஏறினான் இறங்கினான். இப்ப ஏறு இறங்குன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்ப ஏறினான்னா இறங்கினான் தான் வரணும். அப்ப இறங்கு அப்படின்னு இருந்தாலும் போடக்கூடாது, இறங்கினான் தான் கரெக்ட். உயர்திணை தாழ்திணை அப்படின்னு பார்க்கிறோம். சோ அப்ப மெய் பொய், பழமை புதுமை, அமுதம் நஞ்சு, சோம்பல் சுறுசுறுப்பு வந்து பெருமை சிறுமை, இட்ட எடுத்த, பெரு கொடு, மிகுதி குறைவு, புதுமை பழமை, குறை நிறை, நீளும் நீளாத, நினைத்தது மறந்தது, குறையாத நிறையாத, ஆனந்தம் வருத்தம், இன்னல் இன்பம், கல்லார் கற்றவர், இளையோரும் முதியோரும், குறைய நிறைய, மெல்லிய தடித்த, முடியும் முடியாது, விரைவாக மெதுவாக, கொளுத்த இளைத்த, பல வகை சில வகை, விரைவாக மெதுவாக, கடினமாக எளிதாக, விழுந்து எழுந்து, உயர தாழ, மகிழ்ச்சி கவலை அப்படின்னு பார்க்கிறோம். இது எல்லாமே நம்ம இப்படியே படிச்சு படிச்சு வாய் விட்டு படிங்க. படிச்சீங்கன்னா நீங்க வாய் விட்டு படிக்கும் போது உங்க செவி வழியாக போயிட்டு மெமரி ஆகும். ஸோ அது ரொம்ப நல்லது அப்படின்னு பார்க்கிறோம். தமிழ் வந்து வாய் விட்டு படிங்க, மெதுவா படிங்க. உங்களுக்கு பக்கத்துல இப்போ ஸ்டடியாலாம் இருக்கீங்க அப்படின்னா கஷ்டம் தான். ரூம்லேயே உட்காந்து படிச்சுட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டடியால் போங்க. அது வீட்டுல நீங்க ரூம்ல இருக்கீங்கன்னா இன்னும் சூப்பர், வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணி படிக்கலாம், நடந்துகிட்டே படிக்கலாம், எல்லாம் உங்க விருப்பம் தான். ஸோ நம்ம ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்து ஒரே இடத்துல படிக்கணும்னு கிடையாது. ஏஞ்சி ஒரு அரை மணி நேரம் நடந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 1.5 மணி நேரம் உட்காந்து படிக்கிறது. அது மாதிரி மாறி மாறி பண்ணீங்க அப்படின்னா என்னன்னா நமக்கு ஒரு ரிலீஃபாகவும் இருக்கும். இல்லைன்னா உட்காந்துட்டே படிக்கும் போது என்னன்னா டயர்ட் ஆயிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்க. உண்மை பொய், முடிவு தொடக்கம், தோல்வி வெற்றி, புதிய பழைய, கொடுத்து வாங்கி, உயர்ந்த தாழ்ந்த, சத்தமாக மெதுவாக, இரவு பகல், மேடு பள்ளம், துயரம் இன்பம், வெளிச்சம் இருட்டு, நன்மை தீமை, புகழ் இகல். இது வந்து நமக்கு வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டாங்க. அதை நம்ம ஸ்டார் போட்டு கொடுத்துருக்கோம். அப்புறம் எங்கெல்லாம் ஸ்டார் போட்டிருக்கோமோ அதெல்லாம் ப்ரீவியஸ் இயர்ல கேட்டதுன்னு அர்த்தம். முந்தைய ஆண்டுகளில் கேட்டது. வெற்றி தோல்வி, தோன்றும் மறைவு, பகைவன் நண்பன், வேற்றுமை ஒற்றுமை, மெய்மை பொய்மை, அன்பு பகை, இனிய இன்னாத, இழிவு உயர்வு, இடம் வளம், இம்மை மறுமை, இன்னா இனிய. சில சொற்கள்லாம் வந்து நம்ம வந்து தெரியாது. வந்து நம்ம எளிமையான சொற்கள் சிலது இருக்கும், ஸ்கூல்ல நீங்க படிச்சது அதை வந்து ரீகால் பண்ணி கூட நீங்க போட்டுருவீங்க. ஆனா சில சொற்கள் தெரியாது. அப்ப நம்ம எதெல்லாம் கை வச்சு மறைக்கும் போது இம்மீடியட்டா சொல்ல முடியலையோ அதெல்லாம் தெரியலன்னு தான் அர்த்தம். அப்ப அதை என்ன பண்ணணும், அந்த சர்க்கிள் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும், ரிவிஷன் அதுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு 5 ரிவிஷன் கொடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். அப்படின்னு பாக்குறோம். வந்து நீங்க எப்பவுமே உங்களை சோதிச்சு பார்த்துட்டே இருக்கணும். இதெல்லாம் நினைவுல இருக்கா, சரியா ஆன்சர் பண்றோமா, எக்ஸாம் ஹால்ல போயிட்டு பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வருத்தப்பட்டு ஒன்னும் பண்ண போறதில்ல, ஒன்னும் ஆக போறதில்ல. அதனால முன்கூட்டியே நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்மள. அடுத்து இடம் வளம், இம்மை வறுமை, இன்னா இனிய, உறங்கு விழி, ஏமாற்றம் இறக்கம், பழமை புதுமை, பெருமை சிறுமை, வென்று தோற்று, குழு தனி, குழுவாருக்கு தனியா இருக்குன்னு அர்த்தம். தொன்மை அண்மை, தன் பிற, எளிய அரிய, எட்டிய எட்டா, செம்மை கருமை, தீது நன்று, கூடி பிரிந்து, நம்பி நங்கை, திண்மம் நீர்மம், தன்மை மென்மை, காடு நாடு, நீண்டு குறுகி, வாங்கல் விற்றல், கலை கடை, போற்றி தூற்றி, காய் கனி, என்னிடம் உம்மிடம், தெரு கொள்ளை. வந்து இதுல பல வார்த்தைகளை வந்து நீங்க அன்றாட வாழ்க்கையில வீட்டுல நீங்க பயன்படுத்துவீங்க. வட்டார வழக்குல பல சொற்கள் வந்து இங்க இருக்கும். இப்ப அது தஞ்சாவூர் வட்டார வழக்கு, திருநெல்வேலி வட்டார வழக்கு, கோயம்புத்தூர் வட்டார வழக்குன்னு சொல்லிட்டு, நெல்லை வட்டார வழக்குன்னு சொல்லிட்டு நமக்கு இருக்கும், தூத்துக்குடி வட்டார. சோ அதுவும் நமக்கு வந்து சிலருக்கு பரிச்சயமா இருக்கும், சிலருக்கு பரிச்சயம் இல்லாம இருக்கும். சோ அப்ப நம்ம இங்க படிச்சு நம்ம நினைவு ரிவிஷன் பண்றது மூலியமா அதை நினைவுபடுத்துறது அப்படி முக்கியம். தன்னலம் பிறநலம், தேய்ந்து வளர்ந்து, தனியாக கூட்டாக, போடு எடு, சேமித்தார் செலவழித்தார், வறுமை வளமை, புதுமை பழமை, இயற்கை செயற்கை, அகம் புறம், வாழ்வு தாழ்வு, வாழ்த்தல் தூற்றல், நினை மற, கேடு நலம், பிழை திருத்தம், தூய்மை மாசு, நன்மை தீமை, மென்மை கருமை, அமைதி குழப்பம், இசை வசை, புகழ் இகல், மேதை பேதை, தன்மை வெம்மை, பெருமை சிறுமை, எளிது அரிது, ஓய்வு உழைப்பு, நோதல் தணிதல், தட்பம் வெப்பம், ஆக்கம் கேடு, ஆண்டான் அடிமை, ஆங்கு ஈங்கு, ஆசை நிராசை, ஆண்டு ஈண்டு, இகழ்ச்சி மகிழ்ச்சி, இசை வசை, இணைந்து தனித்து, இரவு பகல், இருள் ஒளி, லாபம் நஷ்டம், இன்சொல் வன்சொல், இனியது இன்னாதது, உச்சந்தலை உள்ளங்கால், உண்டு இல்லை, உயர்வு தாழ்வு, உவத்தல் காய்தல், உள்நாடு வெளிநாடு, உள்ளூர் வெளியூர், ஊடல் கூடல், எதிர்த்தார் வரவேற்றார், எளிது அரிது, ஏற்றம் தாழ்வு அப்படிங்கிறோம். சோ இதுவும் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறோம். அண்ட் ஏறு இறங்கு, ஒருமை பன்மை, ஒற்றுமை வேற்றுமை, ஓங்கியது தாழ்ந்தது, ஓங்குதல் ஒடுங்குதல், கஞ்சம் தாராளம், கட்டுதல் அவிழ்தல், கவனம் மறதி, களிப்பு துயரம், கற்றல் கல்லாமை, கனவு நனவு, மலர்தல் கூம்புதல், அருகு பெருகு, பழமை புதுமை, வீரன் கோழை, இகழ்ந்து புகழ்ந்து, இளமை முதுமை, இகழ்ச்சி புகழ்ச்சி, அரியது அரியது எளியது, அடைப்பு திறப்பு, அருமை எளிமை, அருள் மருள், வெற்றி தோல்வி, நட்பு பகை, எட்டா எட்டிய, முதன்மை இறுதி, துன்பம் இன்பம், மறப்பது நினைப்பது, தொன்மை புதுமை, தோன்ற மறைய, வளர்ச்சி தேக்கம், அகநகர் புறநகர், அகப்பொருள் புறப்பொருள், அகம் புறம், அங்கு இங்கு, அகலுதல் கிட்டுதல், அந்தம் ஆதி, அடி முடி, அண்மை சேய்மை, அரிது எளிது, அவ்விடம் இவ்விடம், அறம் மரம், கருமை வெண்மை, காக்கா விடுக, காலம் அகாலம், வந்து கால்பு நயப்பு, குணம் குற்றம், குறைவு நிறைவு, கூடல் பிரிதல். அடுத்து கொடு வாங்கு, கொடுமை செம்மை, கொள்வினை கொடுப்பினை, சஞ்சலம் துணிவு தெளிவு, சத்து அசத்து, சாந்தம் முக்கிரம், சான்றோன் மூடன், சிறப்பு இழிவு, செய்வார் செய்யார், சுகம் துக்கம், சுபம் அசுபம், சுருக்கம் பெருக்கம், செங்கோல் கொடுங்கோல், செல்வம் வறுமை, செலவு வரவு, சேய்மை அண்மை, சேர்த்தல் பிரிதல், வந்து சௌக்கியம் அசௌக்கியம், தக்கவன் தகாதவன், தட்பம் வெப்பம், தன்னலம் பிறநலம், தவம் அவம், தழுவு தள்ளு, தள்ளுதல் தள்ளாமை, தன்மை வெம்மை, தாங்கு விடு, தாழ்வு உயர்வு, திண்மை நொய்மை, தீமை நன்மை, துக்கம் சுகம், தூய்மை கலப்பு, தொகை விரி, தோல்வி வெற்றி, தோன்றுக மறைக, நண்பகல் நள்ளிரவு, நல்லது கெட்டது, நல்வழி அல்வழி, நற்குணம் தீக்குணம், நன்மை தீமை, நாற்றம் துர்நாற்றம், நியாயம் அநியாயம், நினைவு மறதி, நீண்ட குறுகிய, நீதி அநீதி, நுண்மை பருமை, நேசம் பகை, பருத்தல் சிறுத்தல், பள்ளம் மேடு, டாலர் டாலர் விருத்தர், பாவம் புண்ணியம். அடுத்து பிடிதல் விடுதல், பிணக்கம் இணக்கம், புகழ்ச்சி இகழ்ச்சி, புதியது பழையது, பூரித்தல் வாடுதல், பெரியது சிறியது, பெரும்பான்மை சிறுபான்மை, பேதம் அபேதம், பொய் மெய், பொய்மை பொய்மை, பொய்மை பொய்யாமை, சாரி, போலி அசல், மங்களம் அமங்கலம், மடிதல் விரிதல், மரியாதை அவமரியாதை, மருள் தெருள், மறைதல் வெளிப்படல், முன்பு பின்பு, முற்பகல் பிற்பகல், மூடு திற, மூதேவி சீதேவி, மென்மை வன்மை, மேதை பேதை, மேலாளர் கீழாளர், மேற்கொள்க கைவிடுக, வரவு செலவு, வலப்புறம் இடப்புறம், வளைதல் நிமிர்தல், வற்றிய தளிர்த்த, தாழ்வு வாழ்வு தாழ்வு, சாரி வாழ்வு தாழ்வு, வாழ்க வீழ்க, விருப்பு வெறுப்பு, விவேகி அவிவேகி, விவேகி அவிவேகி, வந்து வெம்மை தன்மை, வேண்டுதல் வேண்டாமை, அசைகிறான் அசைகின்றிலன், வந்து அசைவான் அசையான், அடையும் அடையா, அணைவாள் அணையாள், அலுவர் அலார், ஆடின் ஆடா, ஆழ்வார் ஆளார், இடித்திதது இடித்திதது இடித்திலது இடித்திதது இடி, அதாவது இடித்திதது இடித்திலது, இடிக்கும் இடித்திலது, இடிக்கும் இடியாது வந்து இயம்பினால் இயம்பிலன், இயம்பினால் இயம்பிலன், இயம்புவார் இயம்பார், ஈந்தார் ஈந்திலர், ஈவாய் ஈயாய், உண்டாய் உண்டிலை. வந்து நம்ம வந்து தெளிவா ப்ரொனன்சியேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா என்னன்னா அதுவே நமக்கு மெமரி ஆயிடும். சோ அந்த மெமரியை நம்ம யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம், சரியா விடை அளிச்சலாம் அப்படின்னு. ஊதுகின்றது ஊதுகின்றது, ஊதுக ஊதாத, எழுந்தேன் எழுந்திலேன், எழுவேன் எலேன், ஏற்றாய் ஏற்றிலை, ஏற்பாய் ஏலாய், ஒளிந்தாய் ஒளிந்திலை, ஒளிவாய் ஒளியாய், ஓடின ஓடிற்றில், ஓடும் ஓடா. அடுத்து கற்றான் கட்டிலன், கற்பான் கட்டிலன், காண்பாய் காணாய், காப்பாய் காவாய், குடித்தன குடித்தில, குடியா குடிக்கும் வந்து கூவியது கூவிற்றலது, கூவும் கூவாது, கேட்கிறாய் கேட்கின்றலை வந்து கொடுத்தார் கொடுத்திலர், சிரித்தது சிரித்திலது, சிரிக்கும் சிரிக்காது, சென்றன சென்றில, செல்லும் செல்லா, சேர்ந்தாய் சேர்ந்திலை, சேர்வாய் சேராய், தின்றான் தின்றிலன், தின்பான் தின்னான், தேய்ந்தன தேய்ந்தில, தேயும் தேயா, தொட்டான் தொட்டிலன், தொடுவாள் தொடால், தோண்டிலர் தோண்டிற்றலர், தோண்டுவார் தோண்டார், நடந்தாய் நடந்திலை, நடுங்கின நடுங்கிற்றில, நடுங்கும் நடுங்கா, நின்றான் நின்றிலன், நிற்பால் நில்லால், நிற்கின்றன நிற்கின்றனர், வந்து நீந்துகின்றனர் நீந்துகின்றனர், நொந்தனை நொந்திலை, நோவு நோகாய், பாடுகிறாய் பார்த்திலன், பார்ப்பான் பாரான், மடிந்தார் மடிந்திலர், மடிவார் மடியார், வந்தான் வந்திலன் வந்திலான், வருகின்றான் வருகின்றலன், வருவான் வாரான். அடுத்து வரும் வாரா, வருகின்றன வருகின்றல, வாழ்வாய் வாளாய், விட்டன விடா, வீழ்ந்தேன் வீழ்ந்திலேன், வீழ்வேன் வீழேன், வெந்தார் வெந்திலர், வைக்கிறார் வைக்கின்றனர், இடும்பை இன்பம், அணிந்து தொலைவில், சாரி அணித்து தொலைவில், அரும்புதல் விரிதல், சிறுவன் சிறுமி, தோழி தோழன், மேலவர் கீழவர், அருகுற தொலைவில், சாந்தம் கோபம், பீடு இழிவு, சோம்பல் சுறுசுறுப்பு, உதித்த மறைந்த, அணுகு விலகு, ஈதல் ஏற்றல், இரவலர் புரவலர், ஊக்கம் சோர்வு, ஐயம் தெளிவு, உண்மை பொய்மை, நீக்குதல் சேர்த்தல், படுகர் மேடு, எளிது அரிது, காடுருவாக்கி காடழித்து, தொன்மை புதுமை, எல் இரவு, தாழ்வு உயர்வு, இசை வசை, இடும்பை இன்பம், கல்லுண்டு கல்லில்லை, இருநிலம் சிறிய நிலம், ஏற்றம் இறக்கம், பருதி சந்திரன், இம்மை மறுமை, நகுதல் அழுதல், இடர் துன்பம், களநிலம் திருந்திய நிலம், ஒருமை பன்மை, மிசை கீழே, அக்ரிணை உயர்திணை. அந்த நம்ம ஏற்கனவே பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம அக்ரிணை உயர்திணை வந்து பார்த்தோம். சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா தாழ்திணை அப்படின்னு சொல்லி இருந்தது வந்து. சோ அப்ப நமக்கு ரெண்டு விதமான பொருள் கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கிறோம். ஒரு சில இடங்களை மட்டும் அது மாதிரி இருக்கும்போது நம்ம ஆப்ஷன் எது இருக்கோ அதை பற்றி நம்ம சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். பேதையார் அறிவுடையார், நல்கும் தராது, விசனம் மகிழ்ச்சி, அல்லவை நல்லவை, மாணவன் மாணவி, சில்காற்று புயல், வனப்பு அழகின்மை, ஓறுதல் அறிவற்ற, உழவன் உலர்த்தி, தொன்மை புதுமை, விண்ணம் சேதமற்ற, நல்கினால் எடுத்தால், இரவலர் புரவலர், கிளை பகைவர், அல் பகல், நன்மொழி தீமொழி, அந்நியர் உறவினர், புது மணல் பழமணல், தூற்றும்படி போற்றும்படி, வெறுப்பு பள்ளம், பிணி இன்பம், இளமை முதுமை, காய் கனி, சோம்பல் சுறுசுறுப்பு, இனிய இன்னாத, இடர் இன்பக்கடல், இன்சொல் வன்சொல், நீக்குதல் சேர்த்தல், அல் பகல், எத்தனைக்கும் முயலாமை, இயற்கை செயற்கை, பேதையார் அறிவுடையார், புரவலர் இரவலர், அரும்புதல் விரிதல், செற்றம் கேண்மை, அணித்து தொலைவில், உறவோர் மடவம், ஐம்பெருங்காப்பியம் ஐஞ்சிருங்காப்பியம், மணிமேகலை செல்வ செழிப்பான வாழ்வை விரும்பினால், இதை எதிர்ச்சொல்லா மாத்துங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. மணிமேகலை செல்வ செழிப்பான வாழ்வை விரும்பியவள் அல்லல் அப்படின்னு பார்க்கிறோம். சோ மொத்தம் நம்ம 428 பார்த்தோம். இதுல நம்ம ஸ்டார் போட்டிருக்கிறது அப்படின்றத வந்து இன்னும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. ஏன்னா அது திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறோம். மற்றதும் நம்ம வந்து கையை வச்சு மறைச்சு என்ன பண்ணணும் வந்து இப்ப சென்றான சென்றில செல்லும் செல்லா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கையை வச்சு மறைச்சுக்கிட்டு நீங்க சொல்லணும். அப்ப லெஃப்ட் சைடு ரீட் பண்ணும்போது ரைட் சைடு மறைச்சிக்கணும், ரைட் சைடு ரீட் பண்ணும்போது லெஃப்ட் சைடு மறைச்சிக்கணும். சோ அந்த மாதிரி மறைச்சிட்டு நீங்க சொல்லி பார்க்கணும். சொல்ல முடியலன்னா உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம், அதை ஒத்துக்கிறீங்க. சோ அப்ப என்ன பண்றீங்கன்னா ரிவிஷன் இன்னும் பண்ணணும். சோ அப்ப ரிவிஷன் பண்றதை நீங்க கிராஸ் செக் பண்ணி படிக்கும் போதே நீங்க என்ன பண்ணிடலாம், செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கறோம் ஃப்ரெண்ட். இப்ப கிட்டத்தட்ட நான் படிச்சு முடிக்கிறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். சோ அப்ப அந்த 10 நிமிடங்கள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும், மொத்தம் 428 பார்த்தோம். வந்து இப்படிதான் நம்ம தமிழ் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து என்னது ஒரே நாள்ல உட்காந்து மனப்பாடம் பண்றது இல்லை, திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணி நம்ம மனப்பாடம் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும். சரி, இன்றைய தினம் நீங்க ஒரு தடவை படிக்கிறீங்க, நாளை தினம் திருப்பி எதிர்ச்சொல் வந்து எடுத்து படிக்கிறீங்க, அடுத்த நாள் அப்படி நம்ம வந்து 10 நாள் 20 நாள் அப்படின்னு நம்ம ரிவிஷன் பண்ணோம் அப்படின்னா சரியா இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். சோ அந்த மாதிரி ஒரு மெத்தட்ல நம்ம ரிவிஷன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம தேர்வுல கேட்கவும் சரியா விடையில வச்சலாம் அப்படின்னு பார்க்கணும். அடுத்து நம்ம திருக்குறள் வினை செயல் வகையில ஏற்கனவே வந்து 5 குறள் நம்ம பார்த்துட்டோம். மனப்பாட பகுதியா நம்ம வந்து தினமும் 5 குறள் சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம பொறுப்பால் அமைச்சர் அதிகாரம் 68ல வந்து 5 குறள் படிக்க இருக்கோம். சோ வாங்க படிப்போம். வந்து முடிவும் இடையூறும் முற்றியாங்கு இதுவும் படு பயணம் பார்த்து செயல் அப்படின்றாரு வந்து. சோ அப்ப முடிவும் இடையூறும் முற்றியாங்கெய்தும் வந்து படு பயணம் பார்த்து செயல் அப்படின்றாரு வந்து. சோ அப்ப செயலின் முடிவை பற்றியும் இடையில் வரும் இடையூறுகளை பற்றியும் முடித்த பின் அடையும் பெரும் பயனையும் ஆராய்ந்து ஒரு செயலை செய்திடணும். அதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். என்ன செயல் பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றது. இதனால நமக்கு என்ன ஆகுதுன்னா வந்து செயலின் முடிவை பற்றியும், செயல் எப்படி முடியும் அப்படின்னா வெற்றில முடிய போகுது. இடையில் வரும் இடையூறுகள், இடையில் வரும் இடையூறுகள் அப்படின்னா நம்ம படிக்கிறது கடினமா இருக்கும் சில இடங்கள்ல. சோ அதை எப்படி ரிவிஷன் பண்றது, அப்படி டெஸ்ட் எழுதி பாக்குறதுன்னு சொல்லிட்டு முடித்த பின் அடையும் பெரும் பயன் என்னது, சாதனையாளர், வெற்றி சாதனையாளர் சொல்லிட்டு நம்ம மக்கள் வந்து போற்றும்படியா இருக்கும். உங்க தெருவுல இருக்கவங்க, உங்களோட சொந்தக்காரங்க, நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சிட்ட சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போறாங்க வந்து. ஏன்னா நீங்க குரூப் 4ல நீங்க வெற்றி அடைந்தாலும் அரசு பணி தான். மக்கள் அரசு பணியில நம்ம இப்ப வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் ஆகுறீங்க வந்து, ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆகுறீங்க அப்படின்னும் போது என்னன்னா ஒரு அரசு பதவி தான். நீங்க அது ஐஏஎஸ் ஆனாலும் சரிதான், நீங்க குரூப் 4ல பாஸ் பண்ணாலும் சரிதான் சொல்றேன். இந்த சமுதாயம் உங்களுக்கு நிகரான ஒரு மதிப்பு வந்து கொடுக்க தான் போகுது அப்படின்னு. அரசு பணியில இருந்தாவே அது மதிப்பு தான், அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சோ அப்ப அடையும் பெருமைன்னு ஆராய்ந்து ஒரு செயலை செய்தோம். அப்ப ஆராய்ஞ்சு நம்ம என்ன பண்ணோம், இது வந்து நல்ல செயல். இதே மாதிரி மற்ற செயல்கள் நம்ம வந்து தேவையா தேவையில்லையா வந்து இப்ப நம்ம படிக்கிற காலத்துல வேற ஏதாவது ஒரு வேலை சொல்றாங்க படிக்கிறதை தவிர்த்து அப்படின்னா வந்து அப்ப என்ன பண்ணணும் வந்து செயலின் முடிவை பற்றி, அந்த செயல் செய்யறதுனால என்ன முடிவு வந்து 4 பேர் திட்டுவாங்க, கண்டிப்பா பண்ணக்கூடாது. வந்து இடையில் வரும் இடையூறுகள், நம்ம பண்ணும்போது ஏகப்பட்ட தொல்லை வரும் அப்படின்னா அதையும் நம்ம தேவையில்லாத ஒண்ணுன்னா அதை கைவிட்டலாம். வந்து முடிந்த பின் அடையும் பெரும் பயன், ஏதாவது பெரும் பயன் இருக்கா? ஒரு பயனுமே கிடையாது. அப்ப அந்த செயலை செய்யாதீங்க. அதான் வள்ளுவர் நமக்கு சொல்ற. அப்ப வினை செயல்வகை எப்படி இருக்கும்னா வந்து நம்ம வள்ளுவர் சொல்ற மாதிரி முடிவும் இடையூறும் முற்றியாங்க இதுவும் படுபயணம் பார்த்து செயல் அப்படின்னு பார்க்கிறோம். இதெல்லாம் பார்த்துட்டு ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க அப்படின்றார் வள்ளுவர். அப்ப இடையூறுனா துன்பம் தடை, பயனா நன்மை அப்படின்னு பார்க்கிறோம். நமக்கு சீர் முக்கியம், 7 சீர், பொருள் முக்கியம், சொற்பொருள் முக்கியம் அப்படின்னு பார்க்கிறோம். வந்து அடுத்து செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளங்குழல். ஒரு செயலை செய்வதற்குரிய செயல்முறையாவது வந்து அதனை முன்பே செய்து முடித்து தெளிந்தவன் கேட்டறிந்து அவைகளை தாமும் மேற்கொள்ளுதல் ஆகும். இப்ப எக்ஸாம்பிள் நான் வந்து இப்ப காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி நான் பாஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நம்ம அகாடமியில இருக்க ஃபேக்கல்டிஸ் வந்து டாப்பர்ஸ் வந்து பேசுறாங்க, உங்ககிட்ட இன்டராக்ட் பண்றீங்க. இப்படி அவங்களோட நீங்க கலந்துரையாடும் போது என்ன பண்ணலாம், அவங்க எப்படி வெற்றி பெற்றாங்க, என்ன வழியை ஃபாலோ பண்ண அப்படின்னு கேட்டுட்டு நீங்களும் அதே மாதிரி வெற்றி அடையணும் அப்படின்றத. சோ அதுதான் வள்ளுவர் சொல்லக்கூடிய குறளா வந்திருக்கு. சோ அப்ப செய்வனே செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளங்கொலல் வந்து. சோ அப்ப செயலை செய்வதற்குரிய செயல்முறையாவது அதை முன்பே செய்து முடித்து தெளிந்தவனிடம் கேட்டறிந்து அவைகளை தாமும் மேற்கொள்ளுதல் ஆகும். அப்ப நீங்க அதை மேற்கொள்ளணும்னா யார்கிட்ட பேசணும்? இங்க நம்ம அகாடமில இருக்கக்கூடிய ஸ்டாஃப் கிட்ட பேசணும், என்கிட்ட பேசணும், அதே மாதிரி வெற்றியாளர்கிட்ட பேசணும். எவ்ரி வீக் வந்து சண்டே நம்ம 11 AM வந்து பாத்தீங்கன்னா டாப்பர்ஸோட இன்டராக்ஷன் இருக்கு. நீங்க அதுல வந்து அவங்களோட பேசும்போது நீங்க வெற்றி பெறலாம். அதை விட்டுட்டு நீங்க உங்களை மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கிட்ட போயிட்டு வந்து அட்வைஸ் கேட்கறது இல்லைன்னா அவங்க வந்து நீங்க படிச்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த அட்வைஸ் பண்ணி இதை படி அதை படி இதை பண்ணு அதை பண்ணணும், நீ ஏதாவது எக்ஸாம் பாஸ் பண்ணிருக்கியா அப்படின்னு கேட்டா இல்ல. வந்து இந்த மாதிரி நீ படிச்சிருக்கியானா இல்ல. சரி நீ உங்ககிட்ட சொல்லி பாப்பா, நீ படிச்சினா என்ன ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த வடிவேல் காமெடி மாதிரி கதையாயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அப்ப வெற்றி பெற்ற வெற்றியாளரோட கைடன்ஸ் தான் என்னைக்குமே வந்து வெற்றி பெறுவதற்கு காரணமா இருக்கும். இப்போ ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தவங்க கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா தான் நீங்க அந்த இடத்துக்கு போய் சேர முடியும். வந்து அந்த இடத்துக்கே போகாம யாரோ சொன்னதை காதுல வாங்கிக்கிட்டு உங்களுக்கு சொல்லி நீங்க அந்த இடத்துக்கு போக முடியுமா அப்படின்னா அது கஷ்டம். வந்து ஏகப்பட்ட இடையூறு சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால எப்பவுமே வந்து வள்ளுவர் சொல்றதை மனசுல வச்சுக்கிட்டு என்னது வெற்றி பெற்ற வெற்றியாளர் வந்து கைட் பண்றாங்க அப்படின்னா நீங்க அதை எடுத்து பண்ணலாம். வந்து அதர்வைஸ் ரிஸ்க் தான் அப்படி பார்க்கிறோம். ஸோ அதுக்கு அடுத்து வந்து சப பொருள் பார்க்கிறோம். சொற்பொருள் அப்படின்னா செயனா சிவந்தன் நேர்மையானவன், கொலல் அப்படின்னா ஏற்றல் கவர்தல் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து வினையான் வினையான் வினையாக்கி கோடல் நனைவுகள் யானையால் யானையாய் தற்று. சூப்பரான ஒரு குறள் வந்து. அப்ப என்ன சொல்றாங்கன்னா வள்ளுவர் வந்து வினையான் வினையாக்கி கோடல் வந்து நனைவுகள் யானையால் யானையாய் தற்று. அப்ப மதநீரால் கர்ணம் நனையும் யானையை கொண்டு வேறான யானையை கட்டுவதை போல பழகிய செயலின் அறிவை கொண்டே பிற செயலும் செய்தல் வேண்டும் வந்து. அப்ப ஒரு செயல் செய்யும் போது இன்னொரு செயலை சேர்த்து முடிக்கலாமா? முடிக்கலாம். இப்ப தமிழ் நம்ம ப்ரிப்பேர் பண்றோம் அப்படின்னும் போது குரூப் 2 2Aக்கும் அது வந்து நமக்கு உபயோகமா இருக்கும், குரூப் 4 எக்ஸாமுக்கும் அது உபயோகமா இருக்கும். அப்ப ஒன் ப்ரிப்பரேஷன் வந்து 2 எக்ஸாம் அப்படின்னு நீங்க சாத்தியமா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அப்ப நம்ம தமிழ் ப்ரிப்பேர் பண்றது நமக்கு அங்கேயும் பயனுள்ளதா இருக்கும் போது, ஏன்னா ரெண்டும் ஒரே சிலபஸ் தானே, அப்ப சுலபமா அங்கேயே அடிச்சிடலாம். கவுல்னா கண்ணத், யாத்துனா கட்டுவது.
அப்ப வினையான் வினையாக்கி கோடல் நனைவுகள் யானையால் யானையை தட்டு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாங்க. அடுத்து நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக்கொள்ள வந்து மாறுபட்டவரையும் தம்முடன் பொருந்துமாறு செய்து செயலிலே ஈடுபடுதல் நண்பருக்கு நலவை செய்வதில் மிகவும் விரைவாக செய்வதற்குரியதாகும். அப்ப மாறுபட்டவரையும் என்ன பண்ணணும், தம்முடன் சேர்ந்து செய்யுமாறு செயலில் ஈடுபடுதல். அப்ப நமக்கு பகைவரா இருக்காங்க அப்படின்னா அவங்களையும் நட்பாக்கணும். வந்து நம்மளோட செயலுக்கு மாறுபட்ட எண்ணம் இருக்கிறவங்க இருக்காங்கன்னா அவங்களும் நம்ம செயலை செய்ய வைக்கிற மாதிரி அவங்கள மாத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. நண்பருக்கு நல்லது செய்யற ஒரு வேலை இருக்குன்னா அந்த வேலையோட இந்த வேலை தான் முதன்மையானது, அதை ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. அப்ப வினை செயல் வகையில நம்ம செயல் எப்படி இருக்கணும் வள்ளுவர் வந்து சொல்றாரு. நட்டல் நட்பு நல்ல குறிப்பு ஒட்டார் வந்து பகைவர் என்கிறோம். இந்த ஒட்டார் அப்படின்றது பகைவர் அப்படின்னு நமக்கு தேர்வுல கேட்பாங்க, முக்கியமான ஒன்று அப்படிங்கிறோம் சொற்பொருள் வந்து. அடுத்து பத்தாவது, உரை சிறியார் உன்னடுங்கள் அஞ்சி குறை பெரியர் கொள்வார் பெரியார் பணிந்து. பொருள் ஒன்றை செய்யும் வல்லமை இல்லாதவர்கள் பயந்து இடையில் குறைபட்டவர்கள் பெரியோரை பணிந்து கேட்டு அவர் கூறியபடி நடந்து கொள்ளணும். அப்ப ஒன்றை செய்யும் வல்லமை இல்லாதவர்கள் பயந்து இடையில் குறைபட்டவர்கள் ஒரு செயலை செய்யறாங்க, ஒரு தேர்வுக்கு தயாராகிறாங்க, அப்புறம் அந்த தேர்வு வந்து பயந்துட்டு அந்த தேர்வை ப்ரிப்பேர் பண்றதை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா அப்ப பெரியோர் அப்படின்னா வெற்றி பெற்றவங்க இருக்காங்க, ஃபேக்கல்டி இருக்காங்க அப்படின்னா அவங்கள பணிந்து கேட்டு அவர் கூறியபடி நடந்து கொள்ளணும். அப்ப அவங்க கூறியபடி நடந்து கொண்டாங்கன்னா நீங்க தேர்வுல வெற்றி பெறலாம். அப்போ ஒரு செயலை உங்களால செய்ய முடியல, ஜெயிக்க முடியல, அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஏற்கனவே வெற்றி பெற்ற வெற்றியாளர் இப்ப நம்ம அகாடமியில கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அதை நீங்க ஃபாலோ பண்றது. இப்ப நான் கிளாஸ் எடுக்கணும் அதை ஃபாலோ பண்றது அப்படின்னு. அப்படி நீங்க கேட்டு படிச்சீங்கன்னா நீங்க பாஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு போயிட்டு டிஎன்பிஎஸ்சி குறை சொல்றது, அவங்கள குறை சொல்றது, இவங்களை குறை சொல்றது, அப்படி சொல்றதுனால ஏதாவது பிரோஜனம் இருக்குன்னா ஒரு பிரோஜனம் கிடையாது ஃப்ரெண்டு. ஏன்னா வாழ்க்கை அப்படின்றது ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு லாஸ்ட் இயர் குரூப் 4 எக்ஸாம் ஆயிரக்கணக்கில் பாஸ் பண்ணி என்ன பண்ண டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் முன்னாடி நின்று போட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு வேலையில போய் சேர்ந்துட்டாங்க. குரூப் 2 டி எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு என்னது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. அப்போ போயிட்டே இருக்காங்க, வருஷம் வருஷம் ஆயிரக்கணக்கில் பாஸ் பண்ணி போயிட்டே இருக்கு ஒரு கூட்டம். நீங்க குறை சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தா இல்ல இடையில வந்து விட்டுட்டு போனா உங்களுக்கு தான் நஷ்டம். அப்ப இதை வெற்றி அடைவதற்கான வழி என்னன்னு சொல்லிட்டு அதை நோக்கி ஊக்கத்தோட நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெற்றி அடையலாம் வந்து. ஸோ அப்ப ரெகுலரா நம்ம கிளாஸ் அட்டன் பண்றது, ரிவிஷன் பண்றது, டெஸ்ட் பிராக்டிஸ் பண்றது, இது மட்டும் தான் நம்மள வெற்றியாளராக வந்து மாத்தும் அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க. அப்படி பண்ணும்போது கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிடலாம் அப்படிங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டியதில்லை அப்படிங்க. ஸோ இன்றைய மனப்பாட பகுதியில் இந்த 5 குறள் அப்படின்போது சீர் அடிப்படையிலும் பொருள் அடிப்படையிலும் சொற்பொருள் அடிப்படையிலும் இம்பார்ட்டன் திருப்பி பார்த்துறோம். முடிவும் இடையூறும் முற்றியாங்க இதுவும் படுபயனும் பார்த்து செயல் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாங்க. செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளங்கொழல் அப்படிங்கிறோம். வினையால் வினையாக்கி கோடல் நனைவுகள் யானையால் யானையாய் தற்று அப்படிங்கிறோம். நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொழல் அப்படிங்கிறோம். உரை சிறியார் உன்னடுங்கள் அஞ்சு குறை பெறீர் கொள்வார் பெரியார் பணிந்து அப்படின்னா வள்ளுவர் சொல்லக்கூடிய. இப்ப இந்த சீர் அடிப்படையில நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஆன்சர் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. அதனால நம்ம மனப்பாடம் பண்ணணும். இந்த இன்றைய தினம் அப்படின்றது மனப்பாடம் பண்ணிடணும். ஸோ மற்றதெல்லாம் நம்ம ரிவிஷன் பண்ணி மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஆனா திருக்குறள் மட்டும் அன்னைக்கே 5 படிச்சு 5 வாக்காம எழுதி பார்த்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு வந்து. ஸோ அப்ப டெய்லி தினமும் 5 குறள் மனப்பாடம். அடுத்தடுத்த நாள் என்ன பண்ணணும், ஏற்கனவே படிச்ச குறள் எல்லாம் ரிவிஷன் பண்ணிட்டே இருக்கணும். அப்படி ரிவிஷன் பண்ண பண்ணதான் நம்ம அன்னைக்கு படிச்சு மனப்பாடம் பண்ணது நம்ம நினைவில் இருக்கும். எக்ஸாம் ஆலே நம்ம படிக்கும் போது இதுதான் படிச்ச மாதிரி இருக்கு நீங்க கெஸ் பண்ணி போடுவீங்க, அதான் கரெக்டாகவும் இருக்கும் வந்து. ஸோ அப்ப நம்ம ஆப்ஷன் கெஸ் பண்ணி போடுறதெல்லாம் சரியா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், நல்லா ரிவிஷன் பண்ணணும் அப்படின்றத மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்டு. ஸோ நம்ம இன்றைய வகுப்பை இங்க நிறைவு செய்யறோம்.
நாளை வகுப்புல சந்திப்போம். நாளை வகுப்பு நீங்க வந்து அட்டன் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? ரிவிஷன் பண்ணிட்டு வரணும் அப்படின்றத மனதுல நிறுத்துங்க. நன்றி, வணக்கம்.